Sanjay பவரோட பர்த்டே உண்டு இன்னைக்கு. ஸோ அந்த பர்த்டேனால அவர் ஒரு சொல்லி வந்தோம். ஸோ பூனேலேருந்து நாம் தமிழ்நாடுல வந்துட்டு அவருக்கு சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அவர் பர்த்டே பண்ணனால எனக்கு பிளட் பேங்க்லேருந்து எல்லோரும் ஆளு கூப்பிட்டு அவர் பிளட் டொனேட் பண்ணுறாங்க, சாமாஜிக சேவை பண்ணுறாங்க. அந்த சாமாஜிக சேவையிலேருந்து இந்த பக்கத்து பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு எல்லாருக்கும் அவருக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஹெல்ப் கிட் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. Not only blood donation, இந்த சாமானிக ஹெல்ப்னால இந்த சுற்றி மக்கள் இருக்க ஜனங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது போயிட்டுருக்குது. ஸோ அதே மாதிரி சஞ்சய் பிரபாகர் போரோருக்கு என்ன மனசுபூர்வ தன்யவாதம் சொல்கிறேனே. ஸோ அதே மாதிரி இந்த ச சஞ்சய் போர் இன்னும் நூறு வருஷம் ஆயுஷோட பாலியம் சொல்லி சொல்லிட்டு இருக்கேனே. அஹ் இந்த சஞ்சய் போருக்கு இதனால தான் இந்த மாதிரி நல்லபடியாக கம்பெனிஸ்லேருந்து இன்னும் கூட மக்களோட சாமாஜிகலேருந்து எல்லாமே நல்லபடியாக ஓடணும்னு சொல்லி இந்த மக்களோட சாப்பாடு ஆதரனா எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லி கம்மாதி போட்டுட்டு இருக்கேனே. ஸோ இதே மாதிரி சஞ்சய் போர் நல்லா நல்லா பண்ணிக்கணும், நூறு வருஷம் ஆயுஷ் இதெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேனே. Thank you.
नाही, तुम्ही घ्या ना.
या या लवकर या, या ताई इकडे या, या लवकर या.
ओके.
सर्वप्रथम शिवनेरी ब्लड बँक मंचर यांना यांच्याकडनं संजय भाऊंना सगळ्यात पहिलं वाढदिवसाच्या शुभेच्छा. आत्तापर्यंत साधारण तीनशे साडेतीनशे बॅगा कलेक्शन झालं आहे, अजूनही होतं आहे. म्हणजे भरपूर लोकांचा प्रतिसाद आत्तापर्यंत भेटलेला आहे आणि इथून पुढेही भेटेल अशी अपेक्षा आहे. आणि लोकांकडनं अशी अपेक्षा आहे की बाबा प्रत्येकानं रक्तदान दरवर्षी अशा समाज उपयोग समाज उपयोगी उपक्रम प्रत्येकानं करावेत. आणि स भाऊंना पण विनंती आहे की दरवर्षी आम्हाला पण असं काहीतरी योगदान देण्याचा प- प्रयत्न करण्याचा किंवा योगदान देण्याचा अ, इथं संधी द्यावी. धन्यवाद भाऊ आणि वाढदिवसाच्या खूप शुभेच्छा.